துரோகம் பற்றிய தகவல்கள். துரோகம் என்பது நம்பிக்கை துரோகம், ஏமாற்றுதல் அல்லது ஒருவரின் நம்பிக்கையை மீறுதல் ஆகும். இது நெருங்கிய உறவுகளில், தொழில்முறை உறவுகளில் அல்லது சமூக உறவுகளில் ஏற்படலாம். துரோகம் ஒருவரின் மனதை காயப்படுத்தி, உறவுகளை சிதைத்து, மனரீதியாக பாதிப்புகளை ஏற்படுத்தும். துரோகத்தின் வகைகள். உறவு துரோகம், இது பொதுவாக ஒரு காதல் உறவில் ஏற்படும். தொழில் துரோகம், வேலை செய்யும் இடத்தில் நம்பிக்கை துரோகம் செய்வது. நண்பர் துரோகம், நண்பர்கள் ஒருவரை ஒருவர் ஏமாற்றுவது. குடும்ப துரோகம், குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரை ஒருவர் ஏமாற்றுவது. துரோகத்தின் காரணங்கள்: பழிவாங்கும் எண்ணம், ஒருவரை காயப்படுத்த விரும்புதல், பாதுகாப்பின்மை, தன்னை பாதுகாத்து கொள்ள விரும்புதல், பயம், தண்டனையை தவிர்க்க விரும்புதல், தேவை, தனது தேவைகளை பூர்த்தி செய்ய விரும்புதல், மனோபாவம், தவறான மனோபாவம் கொண்டிருத்தல். துரோகத்தின் விளைவுகள்: மன உளைச்சல், மனச்சோர்வு, பதற்றம், கோபம் போன்ற உணர்வுகள், உறவுகளில் சிக்கல், நம்பிக்கை இழப்பு, தனிமை உணர்வு. உடல் நல பிரச்சனைகள், தூக்கமின்மை, உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றம். துரோகத்தை எவ்வாறு கையாள்வது? உணர்வுகளை வெளிப்படுத்துதல், நம்பிக்கைக்குரிய நபருடன் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள், தொழில்முறை உதவி, மனநல ஆலோசகரை அணுகுங்கள். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள், நேர்மறையான செயல்களில் ஈடுபடுங்கள், புதிய உறவுகளை ஏற்படுத்துங்கள், நம்பிக்கைக்குரிய நபர்களுடன் நட்பு கொள்ளுங்கள். கடந்து செல்லுங்கள். துரோகங்கள் மறக்க முயற்சி செய்து புதிய வாழ்க்கையை தொடங்குங்கள். துரோகம் என்பது ஒரு வலிமையான அனுபவமாக இருக்கலாம், ஆனால் அதிலிருந்து மீண்டு வந்து புதிய வாழ்க்கையை தொடங்க முடியும்.